கிழக்கு பார்த்த வீடு. என்ன பையா, என்ன பையா, வேலை கேட்டவொடனே கிடச்சிருச்சு பையா. நல்ல சிரிப்பு. What a toilet. Nice. வேற லெவலில் இருக்க. எதிர்பார்க்கவில்லை, இந்த அளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. சூப்பர், வேற மாதிரி இருக்கு. வா, மெய்சிலிருக்க வச்சுட்டார வீட்டை. மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மாமரத்து குயிலே. உள்ள பதிப்பு வேலை நடக்கா? உள்ள யார் இருக்கா? உள்ள ஒரு ஆள் இருக்காரா? ரெண்டு பேரும் வந்தீங்கண்ணே. உள்ள வரலாமா? உள்ள போலாமா?
போங்க.
போலாமா?
சென்டர்.
ம். முடிச்சது.
ஆமாம்.
ஓ, நல்லா இருக்கா டைலு?
பாய், டைலு வேற மாதிரி இருக்கே பாய்.
அதான் ஜம்முன்னு இருக்கா?
ஆ, உள்ள டாய்லெட்டு வேற லெவலில் இருக்கே. நல்லா இருக்குல்லண்ணே? அப்போ இன்னுமே நம்ம அப்படியே போட்டு பழகிறோமே. நல்லா இருக்கு. இது ஒட்டுறது சீக்கிரமாக ஒட்டிருப்பியல்ல.
சீக்கிரம் மட்டும் எவ்வளோ வெயில் അവിടെ അവിടെ தூக்கி
அப்படியே தூக்கி சத்துன்னு சாத்தணும். அப்படி தூக்கி ஒரு சாத்து சாத்த வேண்டியதானே. அது பெரிய பெரிய டைலாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ஏன்னா இப்போ எல்லாம் 4 2 தான் ஒட்டுது.
அது நல்லா இருக்குது, அழகாக இருக்கு. ஸ்பேசர் பிட்டு வச்சு அடித்தா தான் 4க்கு 2 நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த ஏர் வரும்.
கரெக்ட். இப்போ அதை வாட்டர் ப்ரூஃப் லிக்விட் வச்சு க்ரௌட் பண்ணி தான் போடணும், அப்படியே போட முடியாதுல்ல.
அது நம்ம பேஸ்ட் இல்லை, ஜாயிண்ட் பேஸ்ட், அது வாட்டர் ப்ரூஃப் தானே.
அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, நல்லா இருக்கு tile. Nice, super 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 super. 4க்கு 2 tile வந்து பாத்ரூமுக்கு நல்லா இருக்காதோன்னு நினச்சேன், சூப்பராக இருக்குது. ஒரே டைல் 4 அடி, அது கான்ட்ராஸ்டாக ஒரு கலரு, இதில் ஒரு டைலு, இதுக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு கலரு, வேறு லெவல் நல்லா இருக்குது. இன்னும் அதை ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கும், நீட்டாக. பொட்டிக்கு கிரானைட்.
இது வீடு வந்து நம்ம திருநகர் பக்கத்தில் இருக்க விளாச்சேரி அந்த சைட்லேருந்து வரலாம். இல்லை திருநகருக்கு பின்னாடி உள்ள நம்ம ஜோசப் நகர் வழியாக வரலாம். இது வந்து ஆதிசிவன் நகரும்பாங்க, 9வது தெரு. இதில் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடு தான். எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு இந்த மாதிரி தான் எல்லாம் இருக்கிறாங்க. 2.25 சென்ட்டில் கட்டியிருக்கிறேன். ரோடு சேர்த்து 2.25 சென்ட்டு. 20க்கு 30 இந்த சைஸ்லாம் வரும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு bed, hall, kitchen, open kitchen, staircase உள்ளே வந்துடும். ஒரு பைக் பார்க்கிங் வரும், போர்ட்டிகோ, மேலே ஒரு பெட் இருக்குது. மொத்தத்தில் 855 சதுரடி கீழே மேலேயும் சேர்த்து approval, plan approval, DTCP approval எல்லாமே இருக்குது. லோனும் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் இபி வரைக்கும் நம்ம தான் நவுட்டினோம். இபி வந்து இங்கேருந்து அப்படியே அங்கே வரைக்கும் நவுட்டினோம். நவுட்டி தான் பண்ணுது. நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது வீடு வந்து பிளாட் வந்து தெற்க பார்த்துருக்கோம். வீடு வந்து கிழக்க பார்த்த வீடு. வீடு வந்து கிழக்க பார்த்து. மற்றபடி மரங்கரம் எல்லாமே வந்து இதுதான், வேங்கை தான். உள்ளன்னா இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணுவோம். இன்டீரியர் ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு ரெடியாக இது வந்து சேல்ஸுக்கு தான். அந்த வீடு சேல்ஸுக்கு தான் இருக்குது. யாரும் வேணுன்னா வாட்ஸ்அப்பில், சாரி, யாரும் வேணால் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ரோடு வந்து 25 அடி ரோடு. 25 அடி ரோடு ஜோசப் நகர்லேயே கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்குது. 25 ஃபீட் ரோடு. யாரும் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். லோன் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். யாருன்னா கால் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த ப்ரைஸ் வந்து 43 லேக்ஸ், 43 லட்சம். ஃபர்தராக டீட்டெயில் வேணுன்னா கூப்பிடுங்க.